வணக்கம். என் பெயர் ப. Darshan. இவர்தான் திருவள்ளுவர். இவர்தான் திருக்குறளை இயற்றியுள்ளார். இவர் 133 அதிகாரங்களும் 1330 பால் குறள்களும் குறட்பாக்களும் இயற்றினார். அதில் இரண்டு அதிகாரமான அன்புடைமை, கேள்வி அதிகாரத்தை கூறப்போகிறேன். அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தார் ஆர்வரர் புன்கண்ணில் பூசல் தரும். அன்பில்லார் எல்லாம் தமக்குடையவர் அன்புடையவர் என்பும் உரிய பிறர்க்கு. அன்போடு ஈண்ட வழக்கென்ப ஆர்விற்கு என்போடு ஈண்ட தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அஃது ஈனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்புற்ற மண்ட வழக்கென்ப வையகத்து இன்புற்றால் ஏய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார் என்ப வறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. புறத்துறுப்பு பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதிகாரம் கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு இயப்படும். செவி உணவு கேள்வியுடையார் அவி உணவின் ஆன்றோடு உவப்பில் நிலத்து. கற்றிலன் ஆயிரம் கேட்க அஃதோர்க்கு ஒழுக்கத்தின் ஊற்றாம் துணை. இழுக்கல் உடையது ஒன்றுகோள் அற்றே ஒழுக்கம் உடையர் வாய்ச்சொல். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிழைத்துணர்ந்து பேதவி சொல்லார் இழைத்துணர்ந்து நீந்திய கேள்வி அவர். கேட்பினும் கேளா தகைவு கேள்வியார் கேட்கப்படாத தோற்கப்படாத செவி. செவி நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆடல் அரிது. செவியின் சுவை உணரா வாய் உணவின் மாக்கள் அவி செவியின் சுவை உணரா வாய் உணவின் மாக்கள் அவியினும் வாழினும் என். நன்றி, வணக்கம்.